யாழில் விரக்தியில் உயிர் மாய்த்த குடும்பஸ்தர். வடக்கு கிழக்கு மக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை, தமிழ் எம்பிக்களிடம் பிரதமர் கூறிய செய்தி. முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. அமைச்சரவையில் ஏற்படவுள்ள மாற்றம், புதியவர்களுக்கும் வாய்ப்பு. மாணவியை கூப்பிட சென்ற அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு, தமிழர் பகுதியில் சம்பவம். அரச வாகனங்களுக்கான எரிபொருள் கொள்வனவு முறையில் திடீர் மாற்றம். தடி வெட்டிய குடும்பஸ்தரை தூக்கி வீசிய மின்சாரம், யாழில் சோகம். யாழ்ப்பாணத்தில் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்ற விரக்தியில் தந்தையொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சங்கானை பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் குறித்து தெரிய வருகையில், குறித்த நபரின் இரண்டு பிள்ளைகளும் பட்டதாரிகளாவர். இந்நிலையில் இருவருக்கும் திருமணமாகவில்லை என்ற விரக்தியில் தந்தை இருந்துள்ளார். பின்னர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும், காணிகளின் உரிமைகளை கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்ற குழு அறையொன்றில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்றும், காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்களிடம் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன், இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலைத்திட்டம் தேவை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்றும் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறைகளை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தலுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்றும், மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு எந்த எண்ணமும் இல்லை என்று பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடி பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்ட பிரதமர் அதற்கான தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் உள்ள சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கு புனித ஹஜ் பெருநாளை முன்னிட்டு எதிர்வரும் 6ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மற்றும் 9ஆம் திகதி திங்கட்கிழமை ஆகிய தினங்களில் விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஷ்வி சாலி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலப்பர ஆகியோரின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடுமுறை தினங்களுக்கு பதிலாக 26ஆம் திகதி திங்கட்கிழமை மற்றும் 27ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆகிய தினங்களில் பாடசாலைகள் நடாத்தப்படும் என கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளுக்கான விடுமுறை 26.05.2025 திகதி ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சரவையில் மாற்றம் செய்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலின் போதே ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்போதைய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் தாம் உள்ளிட்ட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளார். சில வேளைகளில் புதியவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆலையடி வேம்பு பகுதியில் பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் காரணமாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரும் பொதுமக்களின் உதவியுடன் அக்கரைப்பற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆசிரியரின் கீழ் பாடசாலையில் கல்வி கற்கும் காபோத சாதனதர மாணவர்கள் சிலருக்கு விசேட பயிற்சி செயலமர்வு ஒன்று இடம்பெறவிருந்தது. இந்நிலையில் அதிபரின் உத்தரவிற்கமைய நேற்று சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆசிரியர் நாளை பயிற்சி செயலமர்வுக்கு செல்வதற்கு ஒன்று கூடுமாறு கூறியுள்ளார். இவ்வாறு சில மாணவர்களது வீட்டிற்கு சென்று தகவலை வழங்கிவிட்டு இன்னும் ஒரு மாணவியின் வீட்டிற்கு சென்று தகவலை சொல்ல முற்பட்ட நிலையில் அவ்வீட்டில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதுடன் இந்நிலையில் வீட்டிலிருந்து வெளியே வந்த ஒருவர் ஆசிரியரை வாளால் தாக்கியுள்ளதாகவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த ஆசிரியர் தனக்கு தகவலை வழங்கிய நிலையில் தானும் அவ்விடத்திற்கு சென்றதாகவும் அங்கு ஆசிரியரின் மோட்டார் சைக்கிளை குறித்த நபர் உடைப்பதை அவதானித்ததாகவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். உடன் தான் ஆசிரியரை காப்பாற்றிக் கொண்டு செல்வதற்காக தனது மோட்டார் சைக்கிளில் ஆசிரியரை ஏற்றுவதற்கு முற்பட்ட போது தனது மோட்டார் சைக்கிளையும் உதைத்த நபர் வாளால் தன்னையும் தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக அச்சுறுத்தும் நிலை அதிகரித்து வருவதுடன் வீதிகளில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பில்லாத நிலை உருவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசு நிறுவன வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் போது பணம் செலுத்துவதற்கு இதுவரை பயன்படுத்தப்பட்ட கூப்பன் முறையை நிறுத்தி புதிய டிஜிட்டல் அட்டை முறைமை அறிமுகப்படுத்த இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முடிவு செய்துள்ளது. புதிய அட்டை முறை ஒரு மாதத்திற்குள் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். இதற்கு முன் எண்ணெய் கூட்டு தாபனத்தை மையமாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்ட பின்னர் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் இது அறிமுகப்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார். இந்த புதிய முறைமை தனியார் நிறுவனங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று கூறிய அவர், இதற்கான வங்கி அட்டை இலங்கை வங்கி வழங்கும் என்றும் கூறியுள்ளார். புதிய அட்டை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு எரிபொருள் பெறுவதில் முறைகேடுகள் தவிர்க்கப்படும். மேலும் எரிபொருள் நிலையங்களில் நாட்கள் காத்திருக்க வேண்டியது அவசியமின்றி உடனடியாக கணக்கில் பண வரவு வைக்கப்படும். அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான கூப்பன்களை வழங்குவதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் இயக்கப்படும் பிரிவு மூடப்படும் என்றும் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் சில பெட்ரோல் நிலையங்களில் அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்க மறுப்பதையும் இது தவிர்க்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மின்சார நிலைய வீதி சுன்னாகம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் நேற்றைய தினம் பழைய போலீஸ் நிலைய வீதி சுன்னாகம் பகுதியில் பூவரசு மரத்தின் தடியை வெட்டியுள்ளார். இதன்போது அந்த தடி மின்கம்பத்தில் விழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் மீது மின்சாரம் கடுமையாக தாக்கியதால் நிலத்தில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் அவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ.ஜே. பாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.